Hello friends, welcome to மக்கள் சேவை channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது natham patta online மூலமாக டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போது ஆன்லைன் மூலமாக natham patta எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இந்த website ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். E services dot T N government dot in இதான் வந்து பார்த்தா அஃபிஷியல் website. நிலம் சம்மந்தப்பட்ட எல்லா சர்வீஸுமே நீங்களே ஆன்லைன் மூலமாக பண்ணுறதுக்கான ஒரு வெப்சைட்டாக இதை வந்து கொடுத்துருக்காங்க. patta chitta download பண்ணுறது, பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணுறது, ஆ பதிவேடு எடுக்கிறது, புலப்படம் எடுக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு வகையான சேவைகளை இந்த website மூலமாக நீங்களே வந்து பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஒரு புதிய சர்வீஸை இந்த வெப்சைட்டில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது natham patta இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஒரு வசதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அனைத்து மாவட்டத்துக்கான நத்தம் பட்டாவை நீங்கள் ஆன்லைன் மூலமாக டவுன்லோடு வந்து பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் இன்றைக்கி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு மொசில்லா ஃபயர்பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த ப்ரௌசரில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன்ஸ் ஒர்க் ஆகுது. நீங்கள் குரோமில் பண்ணிங்கன்னா இப்போதைக்கு ஒர்க் ஆகலை, பட் விரைவில் வந்து குரோம்லேயும் அப்டேட் பண்ணிட்டு வாங்க. இப்போதைக்கு மொசில்லா ஃபயர்பாக்ஸை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகுது. எப்படி இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணலாம்னா, செகண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடன்னு. இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா போதும், இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, இப்போ நீங்கள் natham patta இருக்கு நான் டவுன்லோட் பண்ணணும்னா இதில் போய்ட்டு தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக் வந்து சைட் பண்ணிக்கோங்க. உங்கள் லேண்டோ நிலமோ இருக்கிற டிஸ்ட்ரிக்டை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லா டிஸ்ட்ரிக்டும் கொடுத்துருப்பாங்க. சைட் பண்ணிட்டு உங்கள் தாலுக்கு கேட்டிருக்காங்க, இதில் போயிட்டு உங்கள் லேண்ட் இருக்க தாலுக்கை நீங்கள் வந்து சைட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கிராமம் கேட்டிருக்காங்க, உங்கள் இடம் வந்து எந்த கிராமத்தில் இருக்கோ அந்த கிராமத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் ஸோ நீங்கள் எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வச்சு செக் பண்ண போகிறீங்க, பட்டா நம்பர் தெரியா நீங்கள் பட்டா நம்பரை கிளிக் பண்ணி ஸோ பட்டா நம்பர் என்ட்ரு பண்ணி அதன் மூலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து பார்த்தா சர்வே நம்பர் தெரியும் அப்படின்னா நீங்கள் சர்வே நம்பரை யூஸ் பண்ணி உங்களுக்கான அந்த பட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பட்டா நம்பர் மற்றும் சர்வே நம்பர் ரெண்டுமே வந்து தெரியாது, பட் என்னோட பெயர் தெரியும், நீங்கள் பெயர் அப்படின்ற ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உங்கள் பெயரை சர்ச் பண்ணினாவே அந்த பெயரில் எவ்வளோ பட்டா இருக்கோ எல்லா லிஸ்ட்டையுமே வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் ஒன்மையான கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் நேம் எதுன்றது நீங்கள் கரெக்டாக வந்து சைட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு சர்வே நம்பர் வச்சு சைட் பண்ண போகிறேன். ஸோ சர்வே நம்பர் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் நில வகை, இந்த புது ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்து இப்போதைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நில வகை வந்து ரூரலாக நத்தமான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் நார்மல் லேண்டாக டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரூரல் ஆப்ஷன்ஸை கொடுத்து நீங்கள் நீங்கள் உங்களுக்கான பட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
நத்தம் அப்படின்றதுக்குன்னு தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நத்தம் பட்டா இருக்குன்னா ஸோ நத்தம் அப்படின்ற ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. நத்தம் பட்டா இதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கான சர்வே நம்பர் கொடுத்துக்கோங்க. அதேமாரி உங்கள் சப்டிவிஷன் நம்பர் என்ன அப்படின்றத இதில் வந்து ஷோ ஆகும். எக்கச்சக்கமாக நம்பர் ஷோ ஆகும். உங்கள் சப்டிவிஷன் நம்பர் எதுன்றதை நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ பட்டா நம்பர் தெரிஞ்சவங்க பட்டா நம்பரை கிளிக் பண்ணி பட்டா நம்பர் கொடுத்துக்கோங்க. ஸோ தெரியாதவங்க சர்வே நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். அதுவும் தெரியாதவங்க உங்கள் நேம் வச்சு நீங்கள் சர்ச் பண்ணி அதை மூலமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் கீழே இங்கே ஒரு கேப்சா கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கேப்சா கூட அப்படியே பார்த்து இதில் நீங்கள் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஸோ கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும், லோட் ஆகிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி பட்டா காப்பி வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ்நாடு அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை நத்தம் பட்டா அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நத்தம் பட்டா ஓப்பன் ஆகிடுச்சுங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய நத்தம் பட்டாவை நீங்களே ஆன்லைன் மூலமாக டவுன்லோடு வந்து பண்ணிக்கலாம். இதில் அப்படியே கீழே வந்தால் உங்கள் நேம் கொடுத்துருப்பாங்க. யார் நேமில் அந்த பட்டா இருக்கோ உங்கள் நேம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஃபாதர் நேம் யார் நேம் கொடுத்தாலும் father name father name husband நேம்னா husband name இருக்கும். அதுக்கு கீழே அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கான சர்வே நம்பர் மற்றும் சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் ஓல்டு சர்வே நம்பர் மற்றும் சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடம் வந்து எந்த மாதிரி வகைப்பாடுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து ரைத்தவாரி மனை அப்படின்றத மென்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களே எந்தவோ அதுக்கான வகைப்பாடை வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏர்செல கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ இடம் இருக்குன்றத ஏர்செல கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் two point forty seven multiple பண்ணிங்கன்னா உங்களுக்கு சென்ட்டில் வந்து காமிச்சிடும். ஸோ நீங்கள் அதை மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஏர்செல கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்து இன்னொரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பட்டா வந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து பதினொன்று நாற்பத்தி மூணு நேரத்தில் மின் கையொப்பம் இடப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட தாலுக் ஆஃபீஸர் மூலமாக முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் வந்து பார்த்து இதை அப்ரூவல் கொடுத்து அப்டேட் பண்ணிட்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அன்னைக்கு தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கிறத நீங்கள் இதன் மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். என்னைக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க, என்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க உங்கள் நேமுக்குன்றத இதை மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான நத்தம் பட்டாவாக கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் கீழே போயிட்டு பிரிண்ட் அப்படின்ற ஆப்ஷன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உங்களுக்கான அந்த இந்த பட்டா காப்பியை நீங்கள் தாராளமாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் இதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். லோன் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான இதுக்கு பயன்படும். இதுக்கு முன்னால் நம்ம மேனுவலாக போயிட்டு சைன் வாங்கி வந்து பார்த்தா இந்த நத்தம் பட்டா வாங்கியிருப்போம். பட் இதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தா உங்களுக்கு ஓப்பனாக தான் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் இப்போ இது வந்து பார்த்தது ஸோ புதுசாக வந்து ரீசெண்டாக நத்தம் பட்டா ஆன்லைன் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நீங்களும் நத்தம் பட்டா உங்கள் சர்வே நம்பர்லாம் போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் அப்டேட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் நத்தம் பட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓப்பன் ஆகும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்க நத்தம் பட்டா கண்டிப்பாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நீங்கள் comment பாக்ஸ் வந்து தருவீங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.